ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்கிட்ட இந்த ஆயில் கேனை பத்தி கேட்டிருந்தாங்க. இது உண்மையே சொல்லணும்னா வந்து ஹனி டிஸ்பென்சர் தான். சரி, நான் வாங்கிட்டு இதை வந்து எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது எங்க இருந்து வாங்குனீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. இது ஆல்வேஸ் அமேசிங் கேஜெட்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து நான் ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி வாங்கினேன். மே மாசம் போல வாங்கினது. சரியா? அப்ப நான் இதை பத்தின வீடியோ போட்டிருந்தேன். இப்ப நிறைய பேர் மறுபடியும் கேட்கறதுனால நான் சொல்றேன். ஆல்வேஸ் அமேசிங் கேஜெட்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து வாங்கினேன். சரியா? அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த கிச்சனுக்கு கீழே அந்த காலியான இடத்துல ஒரு கருப்பு கலர் ஷீட் வச்சு ஒட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது என்ன ஷீட்டுன்னு சொல்லிட்டு 3D sheet. நம்ம இந்த சைனா விளம்பரத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்களா, அப்படி ஒட்டுனா அப்படியே அப்பி பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஷீட்டு தான். ஆனா கொஞ்சம் திக்கானது, பசை ரொம்ப ஸ்ட்ராங்கா சூப்பரா இருக்கும் பாத்துருங்க. நல்லா இருக்கு. ஒட்டிட்டு எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். அதில் பசை அதுல ஒட்டிட்டு இருந்தா பயப்பட வேண்டாம். ஒரு துணியில வந்து ஈரத்தை நல்லா நனைச்சிட்டு வச்சு நாலு ராவு ராவுன்னு அந்த பசை வந்து அப்படியே உருண்டு வந்துடுது. ஆனா யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. திக்கா சூப்பரா இருக்கு பாத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த தோசைக்கல் என்ன மெட்டீரியல்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது இண்டாலியம் தோசைக்கல். சரியா? இதை எப்படி முதல் முதல்ல பழக்கி எடுத்தீங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது பழக்குனது ஒரு சின்ன சாதாரண ஒரு ஸ்டோரி தான். இதை கஷ்டப்பட்டு நான் பழக்கவே இல்லை. இதை வாங்கின புதுசுல நான் என்ன பண்ணேன்னா, இதுல ஒரு 5-6 நாள் தொடர்ந்து நான் மீன் பொரிச்சேன். இதை நான் மீன் பொரிக்கிறதுக்குன்னு தான் முதல்ல வாங்கினேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த இரும்பு கல்லுல ஒழுங்கா தோசை வராதோன்னு சரி இதுல சும்மா சுட்டு பார்ப்போமேன்னு எடுத்து தொடச்சிட்டு சும்மா சுட்டேன், தோசை வந்துட்டு வந்துருங்க. மற்றபடி இதை நான் தனிப்பட்ட முறையில பழக்கல. ஒரு 4-5 நாள் நல்ல மீன் பொரிச்சேன். சூப்பரா மீன் ஒட்டாம வந்தது. அதே மாதிரி தோசையுமே ஒட்டாம சூப்பரா வந்துச்சு. அருமையான கல்லு.